Tamil வணக்கம். அமெரிக்க அதிபரனுடைய சிறப்பு தூதுக்குழுவினுடைய தலைவர் ஸ்டீவ் விட்கோவிற்கு பல பக்கங்களினாலும் எதிர்ப்பு ஏற்படுகின்றது. நேட்டோ அமைப்பு தொடர்பாக ரஷ்ய அதிபருடன் அவர் 4 மணி நேரங்களுக்கு மேலாக பேசிய பேச்சின் பொழுது பேசப்பட்டதாக விவகாரம் அம்பலத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணம், ஸ்டீவ் விட்கோவ் உண்மையில் ஒரு ராஜதந்திரி அல்ல, அவர் அமெரிக்க அதிபரனுடைய நண்பர். அவரை போலவே வீடுகள் விற்பனை வியாபாரத்தை செய்தவர். 2017ஆம் ஆண்டு டொனால்ட் ட்ரம்புடன் தொடர்பு பட்டு அமெரிக்காவினுடைய உள்நாட்டு விவகாரத்தில் முக்கிய பணிகளை ஆற்றி வந்தவர். இப்பொழுது சர்வதேச விவகாரங்களுக்கு வந்திருக்கின்றார். ஆனால் உண்மையில் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு இப்போது என்ன வேலை என்பதுதான் கேள்வியாக இருக்கின்றது. அவர் செய்கின்ற வேலையை ஸ்டீவ் விட்கோவ் செய்து வருகின்றார். இதுவும் ஓர் எதிர்ப்பாக இருக்கின்றது. இவருக்கு இப்பொழுது உக்ரைனில் கடுமையான எதிர்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அதுபோல உள்நாட்டிலும் எதிர்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டிற்கும் இடையில் இவருடைய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின் உக்ரைன் பற்றி இவருடன் பேசும் பொழுது நேட்டோ அமைப்பு பற்றி பேசியிருக்கின்றார். நேட்டோ அமைப்பில் இருந்து அமெரிக்கா வெளியேறுமா என்பது ஒரு கேள்வியாகும். அதேவேளை பதிலளித்த ஸ்டீவ் விட்கோவ் நேட்டோ அமைப்பினுடைய ஆர்டிகிள் 5 இனி இல்லை என்று கூறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இதை எப்படி உறுதி செய்வது என்று தெரியவில்லை. ஆர்டிகிள் 5 என்பது நேட்டோவில் இருக்கின்ற ஒரு நாட்டை பிரிதொரு நாடு தாக்குமாக இருந்தால் அதில் இருக்கின்ற 32 நாடுகளும் ஒன்றாக இணைந்து தாக்கிய நேட்டோவில் அங்கம் வகிக்காத நாட்டின் மீது போர் தொடுக்க வேண்டும். இதுதான் பிரச்சனை. ஆகவே நேட்டோவில் உக்ரைனை சேர்க்க முடியாது என்பது ரஷ்ய அதிபரனுடைய உறுதியான நிலைப்பாடாக இருக்கின்ற நிலையில் ரஷ்ய அதிபர் நேட்டோவினுடைய ஆர்டிகிள் 5 இருக்குமாக இருந்தால் அது ரஷ்யாவிற்கு பாதுகாப்பானது அல்ல என்றுதான் அங்கு கூறியிருக்கின்றார். ஆனால் ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் ஆர்டிகிள் 5 இல்லை என்றால் அதற்கு நீங்கள் சம்மதித்தால் உட்காருங்கள் பேசலாம் என்று கேட்டிருக்கின்றார். இல்லையேல் பேசுவதில் பயனில்லை என்றும் உக்ரைன் விவகாரத்தில் பேசி முடிக்க அதன் பின்னர் நேட்டோவினுடைய 32 நாடுகளும் ரஷ்யாவிற்கு எதிராக அணிவகுத்து நின்றால் என்ன செய்வது என்ற கேள்விக்கு அமெரிக்காவிடமும் பதிலில்லை, ரஷ்யாவிடமும் பதிலில்லை. இதுதான் இந்த பிரச்சனையினுடைய மூல சூத்திரமாகவும் இருக்கின்றது. ரஷ்ய அதிபருடன் பேசிய விட்கோவ் அவரிடம் அளித்த வாக்குறுதிகள் காரணமாக அவருக்கு எதிராக இப்பொழுது உக்ரைனில் பிரச்சாரங்கள் நடைபெறுகின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய நண்பர் ஸ்டீவ் விட்கோவ் ரஷ்யாவினுடைய பொய் பித்தலாட்டங்களை விழுங்கி அதை துப்பிக் கொண்டிருக்கின்றார் என்றும் இவருடைய செயலினால் ஐரோப்பா முழுவதுமே யுத்த அபாயம் வரப்போகின்றது என்றும் உக்ரைனுக்குள் பிரச்சாரம் நடைபெறுகின்றது. இவர் ரஷ்ய அதிபருடன் பேசுகின்ற பொழுது கிரிமியா ரஷ்யாவிற்கு சொந்தம், கார்சன், செப்போரிட்சா, லுகன்ஸ், டொனியட்ஸ் ஆகியவை ரஷ்யாவிற்கு சொந்தம் என்று கூறியதாக தெரிய வருகின்றது. அவைகள் ரஷ்யா இப்பொழுது யுத்தம் செய்து கைப்பற்றிய இடங்களாகும். இது உக்ரைனுடைய 20% நிலப்பகுதியை கொண்டது. இதை ரஷ்யாவிற்கு தாரை வார்த்தால் என்ன நடைபெறும்? அந்த இடத்தில் ரஷ்யா தன்னை நிலைப்பாடு எடுத்துக்கொண்டு மறுபடியும் முழு உக்ரைனையும் கைப்பற்றுவதற்கான போரை ஆரம்பித்தால் உக்ரைன் எப்படி போரை நடத்துவது? எனவே உக்ரைனுடைய பகுதிகள் சிவப்பு கோடாகும், அதை ஒரு அடி கூட ரஷ்யா தாண்டக்கூடாது, இது உக்ரைனுடைய நிலைப்பாடாகும் என்று உக்ரைன் கூறியிருக்கின்றது. இந்த இடத்தில் 20% நிலப்பரப்பை விட்டுக் கொடுத்து உக்ரைனை இரண்டாக துண்டு போட்டு ரஷ்யாவுடன் பேச என்ன இருக்கின்றது என்பதும், அந்த பேச்சிற்கு தங்களை கேட்காமல் ரஷ்ய அதிபருக்கு வாக்குறுதி வழங்கிய ஸ்டீவ் விட்கோவுக்கு எதிராக கடுமையான பிரச்சாரங்கள் உக்ரைனில் நடைபெறுவதனால் அவர் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இப்பொழுது அமெரிக்காவில் ஸ்டீவ் விட்கோவை விலத்திவிட்டு அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவை களமிறக்குங்கள் என்கின்ற குரல்கள் நாலா பக்கமும் கேட்க ஆரம்பித்திருக்கின்றன. இந்த விவகாரம் ஒரு புறம் இருக்க, டொனால்ட் ட்ரம்பினுடைய வர்த்தக போர் தொடர்பான 5 திட்டங்கள் என்று புதிய செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அவர் இந்த வர்த்தக போரை முன்னெடுப்பதற்கு 5 பிரதானமான காரணங்கள் இருந்ததாகவும் இதனால் தான் ரிப்பப்ளிக்கன் கட்சி அவரை ஆதரித்ததென்றும் தெரிவிக்கப்படுகின்றது. முதலாவது, வர்த்தக ரீதியாக அமெரிக்காவிற்கு வர்த்தக பற்றாக்குறை இருக்கின்றது. இந்த பற்றாக்குறையை ஈடு செய்தல் வேண்டும். தமது நட்பு நாடுகள் தங்களுடைய செல்வத்தை திருட்டுத்தனமாக சூறையாடி விட்டன. இதனால் வர்த்தக பரிமாற்றானது நஷ்டமாகவே சென்றிருக்கின்றது. இது நீண்ட காலமாக நடைபெற்றுவிட்டது. இந்த பற்றாக்குறையை சீர் செய்வதே அமெரிக்காவை காப்பதற்கான ஒரே வழி என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இரண்டாவதாக, கடந்த 40 வருடங்களாக அமெரிக்கா ஏமாற்றப்பட்டு வருகின்றது. அமெரிக்க தொழிற்சாலைகள் ஏமாற்றப்பட்டு வருகின்றன. அமெரிக்காவிடமிருந்து பொருட்களை இறக்குமதி ஏற்றுமதி செய்கின்ற நாடுகள் கச்சிதமாக பயன்படுத்தி அமெரிக்காவிடமிருந்து பொருட்களை வாங்குவது போல நாடகமாடி அந்த வர்த்தகத்தில் தமக்கே அதிக வருமானம் தருவதாக நாடகமாடி விட்டன. இந்த ஏமாற்றை இல்லாமல் செய்கின்றேன் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய இரண்டாவது வாதமாகும். பொருட்களை கடையில் வாங்க செல்லுகின்ற பொழுது நிறையை மாற்றியமைத்து ஏமாற்றி விட்டார்கள் என்று அழும் சிறுபிள்ளை போன்ற ஒரு குரலாக இது இருக்கின்றது. மூன்றாவது, இடைவெளியை நிரவல் செய்யும் இலக்கு 20% இருந்த வரியை இப்பொழுது 10% குறைத்திருக்கின்றார் 90 தினங்களுக்கு. இதனால் உருவாகப் போவது அமெரிக்காவினுடைய பொருளாதார இழப்பு மீண்டு வரப்போவது இல்லை. அமெரிக்காவினுடைய உற்பத்தி பொருட்கள் இப்பொழுது வேண்ட ஆள் இல்லாமல் அமெரிக்க அலமாரிகளில் கிடக்கின்றன. நெட்ஃபிளிக்ஸ், Facebook, Starbucks போன்றவற்றை மக்கள் தாமாக வாங்குகின்றார்கள், மற்றவற்றை தாமாக வாங்குவதில்லை. எனவே இந்த வர்த்தக போரில் அமெரிக்கா அடைந்த முன்னேற்றம் இதுவரை எதுவும் இல்லாமலே இருக்கின்றது. 20% இருந்த வரியை 10% குறைத்திருக்கின்றார் 90 நாட்களுக்கு என்றால் அதன் மூலமாக எப்படி நிரவல் செய்ய போகின்றார் பற்றாக்குறையை என்பது ஒரு கேள்வி. நான்காவதாக, அமெரிக்காவில் அதிக உற்பத்தியை ஏற்படுத்தி சீனா உட்பட மற்ற நாடுகளில் தங்கி இருக்காமல் அமெரிக்கா சொந்த காலில் நிற்க வேண்டும் என்றும் அதற்கேற்ப உற்பத்தி செய்வோம் என்றும் கூறியிருக்கின்றார். இதனால் வெளிநாடுகளில் இருக்கின்ற அமெரிக்க நிறுவனங்கள் எல்லாம் அவற்றை பூட்டிக் கொண்டு அமெரிக்காவிற்கு திரும்பிவிட வேண்டும் என்றும் அதனால் அமெரிக்காவில் வேலை சந்தை பெருகும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதை அமெரிக்க மக்கள் ஏற்றிருக்கின்றார்கள். இது அவருடைய நான்காவது திட்டம். இதை 80% அமெரிக்க மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் 23% மக்கள் அமெரிக்க இண்டஸ்ட்ரிகளில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஐந்தாவதாக குறைந்த வட்டி வீதம். பணவீக்கம் 2.7 வீதத்தில் இருக்கின்றது. சில இடங்களில் 4 வீதம் என்று கூறுகின்றார்கள். இதை 0.2 வீதமாக குறைப்பேன் என்று கூறியிருக்கின்றார். இப்போதைய போக்கில் பணவீக்கம் அதிகரிக்குமே அல்லாமல் அமெரிக்காவில் பணவீக்கம் குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இவ்வளவு விவகாரங்களையும் டொனால்ட் ட்ரம்ப் கையில் எடுத்திருக்கின்றார் என்றும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.